ஜாதி ஒழிப்பும் தனித்தமிழ் நாடும் என் உயிரினும் மேலான இரு கொள்கைகள் என்று முழங்கி 95 ஆண்டு காலம் மூத்திரச்சட்டியை சுமந்து கொண்டு தமிழனை தலை நிமிர்த்திய தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசிய சில்லறைக்காக சில்லறையாகவே மாறிப்போன சீமானை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கூட்டத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட எங்களை தாய் போல் வழிநடத்தி கொண்டிருக்கிற அக்கா மகேஷ் உள்ளிட்ட அத்தனை தோழர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் தான் இரவு கூப்பிட்டுனாங்க, எடுக்க முடியல. என்ன ஆர்ப்பாட்டம்னு தெரியாது. மக்கள் மன்றம் கூப்பிட்டா மறுக்கக்கூடாதுன்னு வந்துட்டான். வந்து இங்கே தான் கேட்டேன், என்னென்ன ஆர்ப்பாட்டம்னு கேட்டேன். சீமானை கண்டித்துனாங்க. தமிழ்நாடே காரி துப்பு, ஒரு 5 நிமிஷம் நம்ம துப்பிட்டு போகணும்னு சரி சரி, இன்னைக்கு தமிழ்நாடு பெரியாரை இழிவுபடுத்தி பேசினாலும் தமிழ்நாடு முழுக்கவே போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அவனை காமெடி பீஸாக தான் இத்தனை ஆண்டு காலம் பார்த்துருந்தான். ஆனால் காரியமான ஒரு காமெடி பீஸாக இருக்கிறான். நாய் சூடு சோரணை ஏதாவது இருந்தால் ஒருத்தன் கேட்டால் அதை வந்து நம்ம திருப்பி திருப்பி அவனை வந்து கேட்கலாம். எதுவுமே இல்லாத என்ன கேட்கறதுன்னு தெரியல. இப்படி சீமான் என்கிற ஒரு அயோக்கியன், தான் தான் தமிழ் தேசியத்தினுடைய புதல்வர், தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிள்ளை, எதையோ சொல்லிட்டு இருக்கான், சுற்றிட்டு இருக்கான் ஆளு. இப்படி ஒரு மோசமான நபர் தமிழ்நாட்டை சிதைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த தமிழனுடைய சுயமரியாதை மீட்டு தந்த தமிழர் தலைவர் தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறான் என்பது வந்து ஒரு அயோக்கியத்தனமானது. ஆனால் என்னன்னா, அவன் வீட்டில் இன்றைக்கி பெரியார் படம் இன்றைக்கும் இருக்குது. அவன் அறையில் பெரியார் படம் இன்றைக்கும் இருக்குது. அதை யாரும் மறுக்க முடியாது. அது நேற்று கூட புதுச்சேரியில் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் வந்து உங்கள் வீட்டில் பெரியார் படம், நான் சொன்ன செய்தியாளர்கிட்ட பெரியார் படம் இருக்குதான்னு கேளுங்க, இல்லைன்னு அவன் சொன்ன சட்டை கேட்டு நான் கேட்கிறேங்க. அவங்க அந்த செய்தியாளர்கிட்ட கேட்டாங்க, இப்போ உங்கள் வீட்டில் பெரியார் படம் இருக்குது? மாமன் இருக்குது தான், எங்கள் வீட்டு அறையில் இருக்குது, நான் முன்னாடி கடந்து வந்த பாதைன்னு காட்டுறதுக்காக வச்சுக்கிறேன் தான் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அவனுக்கு தெரியும், அவன் தூங்குற மாதிரி நடிக்கிற ஆள், வயிற்று பொழப்பு, வேற எதுவும் இல்லை. இப்போ இங்கே இயக்குனராக படம் எடுக்க தமிழ்நாட்டுக்கு வந்தவன் அன்றைக்கு நடிகர்களை வைத்து இயக்கிக் கொண்டிருந்தான். இன்றைக்கு அவன் நடிக்கிறான், RSS இயக்கிக் கொண்டிருக்கிறது. அது நான் சைதாப்பேட்டை மேலே கூட சொன்னேன். அது அவன் எப்படி நடிக்கிறான்னா, நாயையும் சீமானையும் கொலைக்கு விட்டால் நாய் தோத்துடும், சீமான் ஜெயிச்சிருவான், அப்படி நடிக்கிறான் அப்படின்னு சொன்னான். அப்படி ஒரு நடிகன் வயிற்று பொழப்புக்காக தமிழ் தேசிய விடுதலை அது என்னென்னமோ சொல்கிறான். கார்பரேட் எதிர்ப்பு பண்ணுறான், இயற்கை வேளாண் பண்ணுறான். குணா படத்தில் கமல்ஹாசன் சுற்றிட்டு வருவார், செவுத்து சுற்றி நான் அப்படி ஆடுவேன் இப்படி ஆடுவேன் பைத்தியம் மாதிரி சுற்றிட்டு வருவான். அந்த மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி எதையாவது ஒரு பொய்யை வந்து பொய் மூட்டைகளை சுமந்து கொண்டு வருகிற ஒரு ஆளாக தெரிகிறான். ஏன்டா நீ வந்து இந்த கட்சி ஆரம்பிச்ச அப்படின்னு கேட்டால், தமிழ் தேசிய விடுதலைக்காக, தமிழ்நாட்டு விடுதலைக்காக இல்லை, தமிழீழ தேசிய விடுதலை கட்டமைப்பதாக தான் அந்த கட்சி ஆரம்பிச்சான்றான். அவன் வரையில் சொல்கிறான். சரி, எப்படி நீ கட்சியை வந்து எப்படி தமிழீழ விடுதலை மீட்டு தருவார்னா, இவர் தமிழ்நாட்டுக்கு முதல்வர் ஆயிடுவாராம். ஆயிட்டு எல்லா மாநில தலைவரையும் கூட்டி பேசி தமிழீழ விடுதலை மீட்டெடுப்பாராம். அதுக்கு நீ தமிழ் ஈழத்துக்கு தான் போகணும். இங்கே தமிழ்நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இங்கே சாதியால் பிரிஞ்சு கிடக்கிறோம், மதத்தால் பிரிஞ்சு கிடக்கிறோம். இங்கே ஊர் தமிழன், சேரி தமிழன், ரெண்டு பேரும் தமிழன். இந்த ரெண்டு பேரையும் ஒன்றாக துப்பு இல்லாத உனக்கு எதுக்கடா அந்த அரசியல்? இங்கே இவன் என்ன சொல்கிறான், சாதின்னு சொன்னால் தமிழ் குடின்றான். இந்த குடிகார பையனை தெரிஞ்சதான் குடி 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 குடின்னு தான். இந்த தமிழ்நாட்டில் அவன் படி படின்னுவான், ஒருத்தன் குடி குடின்னுவான். இப்போ கூட மேடையில் பேசினான், நான் 10வது கல்லூரி படிக்க பார்த்தே கல்லு குடிச்சு தான் போவானா. இப்போ கல்லு குடிச்சு போனவனுக்கு நீங்கள் எந்த புத்தி தான் வரும், வேற எந்த புத்தி வரும் இவனுக்கு? இவனுக்கு 2007 சீமான் வந்து புதுச்சேரியில் அறிமுகமான நபர். ஆட்டோவில் தான் வந்து இறங்குவான். தமிழ்நாடு புதுச்சேரிக்கு ஆட்டோவில் வந்து இறங்குவான். இறங்க போகிறது அங்கே வந்து நாம் தமிழர் தோழர்கள் கண்டிப்பாக கேட்டு இருப்பீங்க. உளவுத்துறையோடைய பெரிய காது உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. இங்கே அவங்ககிட்ட ஒன்று கேட்கணும். நீங்கள் அங்கே கூட கேட்டேன், புதுச்சேரி அரியாங்குப்பம் அழுத்து வெளி தோப்பு தெரியுமான்னு கேளுங்க. மண்டி இடாத மானம் மண்டியிட்டு கிடந்த இடம் அதுதான். அது பெரிய ஹாலு ஹோட்டல் அது மாதிரிலாம் இல்லை, அது ஒரு மொண்டைக்கல் வைக்கிற இடம். குடிக்கிறதுனே வருவான் அங்கேருந்து இந்த குடியார பையன் சீமான். அப்படி வந்தபோது தான் 2009 ஈழத்தமிழர்களுக்கான ஒரு போராட்டம், கொத்து கொத்தாக இனப்படுகொலையை செய்து கொண்ட சிங்கள அரசை கண்டித்து உலக நாடெல்லாம் சேர்ந்து அழித்த அந்த இன விடுதலைக்கான அந்த படுகொலையை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தி, அப்போ புதுச்சேரியில மாணவர்கள் இயக்கம் நடத்தினாங்க. மாணவர் கூட்டமைப்புன்ற அந்த அமைப்பு வந்து நடத்தினாங்க. அப்போ இருந்த பாஸ்கர் தோழர் சாமிநாதன் போன்ற தலைவர்கள் அதை ஒருங்கிணைச்சு அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருந்த பொழுது இந்த குடியார பையன் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கேட்டு பேச வந்தான். அவன் உளறி கொட்டிட்டு அவனை வந்து புதுச்சேரி காவல்துறை சிறைக்கு கூட்டு போயிட்டாங்க. சிறையில் இந்த புரட்சியாளர் சீமான் வந்து சிறையில் 3 வேளையும் வீட்டு உணவு சாப்பிட்டவர், 2 வேளை அசைவ உணவு. அந்த நைட்டு மீந்து போன மீன் குழம்பு காலைல கேட்பான், இட்லி தொட்டுக்கு நல்லா இருக்கணும். அதோடு நாங்கள் பல்வேறு எல்லாம் சாப்பிட்டோம், ஆனால் சொல்ல முடியாது நாகரிக இது. அப்படிதான் ஒரு புரட்சியாளர் சிறை. இவர் சொல்றாரு, வாழ்க்கையில சிறை பறவையாக வாழ்ந்த பெரியாரை இழிவுபடுத்துறான். சிறையில 3 வேளை வீட்டு உணவு சாப்பிட்டவன் பெரியார் கை விலங்கோட புழுலாம் நெளிஞ்சு கொண்டிருக்கிற அந்த கஞ்சியை குடிச்சிட்டு அதை பத்தி எந்த இடத்தையும் பதிவே பண்ணாம அரசியலை புதிய தமிழ்நாட்டு அரசியல் பண்ணாரு. இவன் ஒரே தடவை சிறைக்கு போயிட்டு வந்து வாழ்நாள் முழுக்க சிறை சிறை சிறைன்னு சொல்லிட்டே இருக்கிறான். அப்படி சிறையில இருந்த பொழுதுதான் இவன் வந்து 2009 உச்சக்கட்டமான இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிற பொழுது சீமான் லவ் லெட்டர் ஏறான் அங்கேருந்து. அப்ப இருந்த நேற்று அன்னையோட சொன்னான் செய்தியை, ஜெயகாந்தன்ங்கிற கண்காணிப்பாளர் இன்றைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார். அவர் இன்னும் சாவலை, செத்துட்டா அவரையும் சொல்றோம் எங்க அப்பான்னு.
இவன் சீமான். ஏன்னா எவன் செத்தாலும் இவனுக்கு சொந்தக்காரன், எவன் செத்தாலும் ஒரு முறை உலகத்திலே அதிக அப்பாவை கொண்ட தோழர் சீமான் தான். அப்படி ஒரு சீமான் வந்து அவர் தான் சொன்னார், இவன் வாக்கிங் போகிறத நடந்தார் உள்ள பயிற்சி எடுத்தாராம், சிறைக்கு போன உள்ள பயிற்சி தான் எடுத்துக்கிறார் போய், அதை ஒரு தடை போட்டார். அதற்காக வந்து நம்ம ஆட்கள்லாம் போய் கடுமையாக தகராறு, காவல் நிர்வாகத்திடம் ஒரு தகராறு செய்கிற பொழுது அவங்க மறுப்பே சொல்லலை, இவெல்லாம் ஒரு ஆளான்ற மாதிரி இப்படி போயிட்டாங்க. ஆனாலும் அவன் வெளியில போனதுக்கு பிறகு திரும்பி தான் சொன்னாங்க அந்த செய்தியை. இவன் ஒரு நாளைக்கு 2 முறை காதல் கடிதம் எழுதுவானாம். ஒரு நாளைக்கு 2 கடிதம், ஒன்று விஜயலட்சுமி காதல் கடிதம், இன்னொன்று கட்ட பஞ்சாயத்து அங்கே பணம் வாங்கிட்டா இங்கே பணம் வாங்கிட்டான்னு கடிதம் எழுதுவான். இப்படி 2009 முதல் சிறையிலே கட்ட பஞ்சாயத்து ஆரம்பிச்சான். அவனுக்கு வேண்டியதெல்லாம் பணம் தான். பணத்துக்காக அதான் ஈழத்தமிழர் பிணத்தின் மீது அரசியல் பண்ணி பணத்தை சம்பாதிக்கிறான்னா அதுக்கு அடித்தளம் புதுச்சேரி சிறை. அப்படி இவனோட இலக்கு வந்து பணம். இதெல்லாம் உழைக்க முடியாது, பார்க்க தான் சென பண்ணி மாதிரி இருப்பான், ஒரு செங்கலை கையில் எடுக்க முடியாதனால குடிகார நாய் வேற எந்த வேலை செய்ய முடியும். அப்படி இந்த சீமான் வந்து எங்களுக்கு அப்படிதான் அறிமுகம். இவன் பேசுகிற புரட்சி அது வந்து ஏதோ அவன் பேசுறதுலாம் எங்களுக்கு வியப்பாக இருக்குது. இவன் எப்படிப்பட்ட ஆள்னா, இவன் சண்டை கூட்டிங்கன்னா இப்போ அந்த விஜயலட்சுமி ஒரு அம்மா கூட கூட்டினாங்க, வீரலட்சுமி. இவன் நாள் குச்சிக்குமா அடிச்சிக்காமா பேலாமான்னு சொல்லிட்டு இவன் பேட்டி கொடுத்துட்டா. அவங்க கணவர் வந்து தெரியாமல் சொல்லிட்டான் பழகுது, அவர் குத்து சண்டை வீரர் பழகுது. அவரு என்ன பண்ணிட்டாரு, நான் இவன்கிட்ட சண்டை போட்டே ஆகணும், ஆனால் ரெட்டை கையில் அடிச்சா எனக்கு அசிங்க, நான் ஒத்த கையில் தான் சண்டை போடுவேன். நான் இவன் பார்த்தான் பழகுது, நம்ம பேச்சுக்கு சொன்னா இவன் மட்டும் சண்டை கூப்பிட்றான் நம்மள, நீ அந்த கோட்டையும் தாண்டக்கூடாது, நான் இந்த கோட்டையும் தாண்டக்கூடாதுன்னு நின்ட்டான். வந்து நின்றுட்டு சொல்லிட்டான், எனக்கு சண்டை போடுறதுக்கு ஆள் ஆகல, நான் அவசியம் போகணுன்ட்டு போயிட்டான். அந்த அம்மா நேற்றும் ஒரு பேட்டி கொடுக்குது, சண்டை போட போட வந்தேடா நீங்க. இப்படி கூப்பிடுறவன்லாம் அவன் போகிறது கிடையாது. அதே மாதிரி யாரை பார்த்தாலும் என்ன கேட்குறான், என் கூட நீங்கள் விவாதம் செய்ய தயாரா, என் கூட நீங்கள் பேச தயாரா, என் கூட தர்க்கம் பண்ண தயாரா. இவனை தினந்தோறும் அந்த விஜயலட்சுமா கூப்பிட்டுனே இருக்குது. சீமானு ஏண்டா செருப்பு தொடப்ப கட்ட ஏண்டா, அப்புறம் அவன் அக்காலாம் இருக்கிறாங்க, தேய் பையனை நீ புல் பண்ணிக்க வேண்டியதான் அப்படி சொல்லி அவனை கூப்பிடுது, வாடா வாடா. நான் அவங்ககிட்ட பேசவே மாட்டான். நேராக நம்மக்கிட்ட இயக்க சமூகத்தில் உழைக்கிறவங்கிட்ட வந்து என்கிட்ட தர்க்கம் பண்ண தயாரா, பேச தயாரா? உன்கிட்ட எவன் பேசுவான்? நீ முதல் நிதானமாக இருப்பியா? கிடையாது, உன்கிட்ட மனுஷன் பேச முடியாது. இப்படி ஒரு தரங்கெட்ட மனிதர் நீ. இதுக்கு கட்சிக்கு பேர் நாம் தமிழர் கட்சி, இதுக்கு பேர் நாய் தமிழர் கட்சின்னு வைக்கணும் பேர். வரவன் பூரா நாய் மாதிரியே குலைக்கிறான். நைட் ஆனால் 2 டம்ளர் தான் கொள்கையே பேசுறான். இவன் பேரே நாய் தமிழர் கட்சின்னு வச்சிருக்கான். இவன் ஒரு கட்சியை வச்சுக்கின்னு இங்க பாருங்க, அவன் கொலைச்ச கொலை கொலை அவன் கொலைச்சா இல்லைங்க, அதுக்கு சன்மானம் தான் இன்னைக்கு வந்து அவனை மாநில கட்சி அவங்க அறிவிச்சிக்குது. எப்படி நீதிபதிகள்லாம் போகிற போது அயோக்கியத்தனம் பண்ணிட்டு போனா கவர்னர் பதவி நிச்சயமா, அதே மாதிரி சீமான் கொலைச்சதுக்கு சன்மானம் தான் இது.
இவன் தான் இந்த ஒரு தமிழ் தேசிய போராளி. சரி, தமிழ் தேசிய விடுதலைக்கு என்னப்பா பண்ணிட்ட அப்படின்னு கேட்டா, சரி என்ன பண்ணிட்ட, தமிழீழ விடுதலைக்கு நீ செய்த போராட்டங்கள் என்ன? ஒன்றும் கிடையாது, வயிற்று பொழப்பு. தந்தை பெரியாரை பத்தி பேசுறான். தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கியவர் சாவர வரைக்கும். தமிழ்நாடு தமிழருக்கே என்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாடு தமிழருக்கே என்று கையில் பச்சை குத்திக் கொள்ளுங்கள், தமிழ்நாடு தமிழருக்கே என்று வீட்டு வாசலில் எழுதி வையுங்கள், தமிழ்நாடு தமிழருக்கே என்று பார்க்கிற போதெல்லாம் கை குலுக்குங்கள் என்ற தமிழ்நாட்டு தனிநாட்டை கோரிய தமிழர் தலைவர் அந்நியரான். தமிழ் தேசியம்னா என்ன? டெல்லி ஆதிக்கத்துக்கு எதிராக போராடுறது. நீ என்ன பண்ண? டெல்லி ஆதிக்கத்துக்கு எதிராக என்ன பண்ண? தமிழ்நாட்டில் பிச்சை எடுத்துன்னு கிடக்குற. சரி, தமிழ் தேசிய விடுதலைக்கு போராடிய தமிழரசன் தெரியுமா உனக்கு? வா, என் தமிழரசன் பாதையில போவோம். தமிழ்நாடு தமிழர்னு சொல்ல முடியுமா உன்னால? டோல்கேட்டில், இந்த போக்குவரத்து டோல்கேட்டில் ஃபைன் கட்டாம போனால் உன்னை செருப்பு கட்டி அடிப்பான். அதான் தமிழ்நாட்டோட நிலைமை. நீயே இங்கே வந்து பிச்சை எடுக்கிற நாயி, உனக்கு தமிழ் தேசிய பற்றியும் தெரியல, எந்த வரலாறும் தெரியல. அம்பேத்கர் உடையான்னா நீ அம்பேத்கர் எந்த காலத்தில் பேசி இப்போ அம்பேத்கரையும் பெரியாரையும் கோத்து விட்றான்னு தெரியல. அப்படின்னா அம்பேத்கரையும் பெரியாரையும் பிரிக்க முடியாது. ரெண்டும் இரட்டை கோல் துப்பாக்கி மாதிரி. இவன் பிரிச்சிடலாம்னு நினைக்கிறான் பொழுது அவர் வடநாட்டில் எதிர்த்து நின்னாரு, இவர் தமிழ்நாட்டில் எதிர்த்துனாரு. ரெண்டு பேரும் எதுக்குடா போராடினாங்கன்னா மனித உரிமை என்ற ஒற்றை வார்த்தை, மனித நேயம்தான். ஒரு சட்டத்தை எழுதிருக்கலாம், அது மனித நேயம்தான். அவர் சட்டத்தை கொடுத்துருக்கலாம், அது மனித நேயம்தான். அவர் தமிழ்நாடு தமிழர்களே என்றான், அவர் இங்கே தேசியம் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் மனித சமூகத்தை பாதுகாத்து நின்றார்கள். அவர்கள் மனித நேய காப்பாளர்கள். நீ மனுஷனா முத இவன் ஒரு வாட்டி பேட்டி கொடுக்குறான், நான் திராவிடனா நான் திராவிடனான்னு. நீ மனுஷனே கிடையாது. திராவிடம்னா சுயமரியாதைக்காரன் பொருள். உனக்கு சூடு சோறனா ஒன்றும் இல்லாத உனக்கு திராவிடம்னு கேட்குறான். இப்படி ஒரு இவனுடைய இவன் எதையோ உண்மையை பேசிட்டானா? உண்மையை பேசுறது கிடையாது. ஈழத்துக்கு இவன் தான் போனானா, போய் பிரபாகரன்ட்ட இருந்தானா, என்னென்னமோ சொல்றான். விடுதலை புலிகளை கொஞ்சம் நம்ம பேசுறது விடுதலை புலிகளுக்கு எதிராக நின்ற போது கூட பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்ன ஈழ விடுதலை போற எந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப கண்ணியமாக நேர்மையாக ஒழுக்கமாக நடத்தினா, இவன் ஒரு ஒழுக்கம் கெட்ட ஆள் இவன். இவன் சொல்றான் பிரபாகரன் வந்து இவங்கிட்ட தான் வந்து அடுத்த கட்ட போரை ஒப்படைச்சு போயிடறான். என்ன போர்? துண்ணி அழிக்கிறதா? மான் கறி ஆட்டுக்கறி ஆமக்கறின்னு போருன்னா எதிரிகளோடு நிற்பது. நீ என்னைக்கே நின்னுக்கிறியா? கிடையாது. புலம்பெயர்ந்த தமிழர்கள்ட்ட காசு பொறி தின்னுட்டு இருக்க. புலம்பெயர்ந்த தமிழ் மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்திலே கிடையாது. அவர் ஆயுத்தமே கிடையாது. புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து இங்க இருக்கிற தமிழ்னு நினைச்சு பார்க்க மாட்டான். இந்த மாதிரி எவனாவது பேசிட்டு சுத்திருந்தா அவனுக்கு ஆதரவா நிற்பது. அப்படி சீமான் ஈழத்துல என்னதான்டா நீ வந்து அந்த தலைவர்கிட்ட போய் கத்துக்கணும்னா, எது சாப்பாட்டுக்காக தான் எல்லாம். அதோட ஒரு கதை சொன்னான் பாருங்க, ஒரு மாதிரி ரெண்டு கதை ஏற்றுக்க முடியாத ஒரு கதை என்னன்னா, செல்லு அடிக்குதுங்களாம், மக்கள் பூரா மடிந்து செத்துட்டே இருக்கிறாங்க, செல்லு அடிக்குதுங்களாம். இவர் சாப்பிட்டு இருந்தாராம், பிரபாகரன் பரிமாறு இருந்தாராம். அப்போ இவர் கேட்டாராம், ஐயா அண்ணா செல்லு அடிக்குதுன்னா நானா அதெல்லாம் போராளிகள் பார்த்து வாங்க, என் தம்பி நீ சாப்பிட்றது தான் முக்கியம் நாராம். இப்படியே ஒரு பேட்டியை கொடுத்தாங்க. இந்த பிரபாகரன் மெஸ் நடத்தினாரா போர் நடத்தினாரா, உன்னை எதாவது அடிக்கிறது வேணா. இன்னொரு பேட்டி கொடுத்தான். பிரபாகர் ஒரு அம்மா வந்து பேட்டி எடுக்குது, எல்லாருடைய தலைவர்களை படத்தை காட்டி இவரை பற்றி சொல்லுங்க, இவரை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டே இருக்குது. அந்த அம்மா வந்து பிரபாகரன் படத்தை காட்டின உடனே சொல்கிறான், போடுவீங்களா போடுவீங்களா? நானும் தான் செருப்பாலே வாயில போட்டிருப்பேன். அந்த அம்மா சரி போடுறாங்கன்னு உடனே சொல்கிறான், பிரபாகரன் வந்து சோர்வாக இருந்தாருன்னா மாலை நேரத்துக்கு ஒரு மாறிலே படுத்து தூங்குவாராம். என்னடா இது, அக்காலாம் இருக்காங்க அண்ணா பச்சை பச்சையாக வாயில வருது. இவ்வளோ மோசமான தற்கூரியா இந்த பொய் மூட்டை தானா? RSS இறக்குமதி, RSS கள்ள குழந்தை தமிழ் தேசிய. இவன் வந்து ஏற்கனவே சாதியவாதி இறங்கி பார்த்தான். சின்ன மங்கா பெரிய மங்கா நாங்கள் எல்லாம் வெம்பி போச்சு தமிழ்நாட்டில், ஒன்றும் எடுபடலை. அங்கே எல்லாரும் யார் யார் இருக்கணும், ஒன்றும் எடுபடலை. அதனால தமிழ் தேசியன்ற பேரில் வந்து இங்கே நிறைய பேர் ஜந்துக்களை இறக்கி வச்சிருக்கான். அதில் ஒரு ஜந்து தான் சீமான். பேசிட்டு நேற்று வந்து பாரதியார் புதுச்சேரியில் தான் வந்தான். புதுச்சேரியில் வந்து கடலூர் வடலூரில் பேசுறதுக்காக தேடுறாங்க, வழக்கு போட்டிருக்காங்க, அவனை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது குறித்து ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டே இருக்குது. அவன் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கான். பாண்டிச்சேரியில் வந்து நாங்கள் தோழர்கள்லாம் ஆர்ப்பாட்டம் தயாராக இருக்கிறோம், வரவே இல்லை. காவல்துறையிட்ட சொன்னானா அவங்களாம் போனால் தான் நான் வருவேன்னா. அவங்க எல்லாம் எங்களை கைது பண்ணி வச்சதுக்கு அப்புறம் வந்து இங்கே பேட்டியை கொடுக்குறான். ரொம்ப வீரவேசமாக பாரதியார் அப்படி இப்படின்னு ஒரு பேட்டியை அவன் கொடுத்துருக்கான். இப்போ இப்படி ஒரு மோசமான நபர் தமிழ்நாட்டு அரசியலில் தொடச்சி எரியப்பட வேண்டுமா வேணாம்? தொடச்சி எரியப்படவில்லை என்று சொன்னால் இந்த தமிழ் சமூகம் கூறுபடப்படும். அவன் வச்சுக்கிறான் பாருங்க தொண்டர்கள்லாம் ரொம்ப அற்புதமான ஆளுங்க. அவங்க எல்லாம் அரசுக்கு கோரிக்கை வைக்கணும், எல்லாரையும் மனதமான காப்பாற்றணும் சேர சொல்லி மனநோயில் காப்பாற்றணும் எல்லாரையும் சேரணும். இந்த பசங்க எல்லாருமே சீமானோட மோசம் பேசுறாங்க. ஆபாச அருவருப்பு கருத்துக்களை வந்து இன்னைக்கு ஒரு IAS அதிகாரி இந்த காவல்துறை இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி தர மறுக்குது. ஆனா இந்த காவல்துறையில இருக்கக்கூடிய இதே உங்களுடைய சமூகத்தை சார்ந்தவன், உங்களுடைய வந்து தொழிலோடு ஒன்றி இருக்கக்கூடிய அந்த ஐஏ அதிகாரி அவரை வந்து அவங்க மனைவியை நிர்வாணமா சித்தரிச்சு போட்டுக்கிறான். முறைப்படி சீமானை செருப்பால் அடிச்சு உட்கார வைக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு. அதை கண்டிச்சு நிற்கிற எங்களுக்கு நீ தடை போறீங்கன்னா நீங்க என்ன சேர்ந்து இருப்பீங்க? எதுக்கு நீங்க இப்படி மறிக்கிறீங்க? அந்த அதிகாரியோடைய அம்மா அவங்களும் ஒரு கண்காணிப்பாளர், ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர். ஒரு ஏட்டையாவை முறைச்சாலே இங்க இருக்கிற பையனை நீங்க என்ன டீல் பண்ணி எனக்கு தெரியும், நிர்வாணமாக்கி பிச்சை எடுத்துருவீங்க. ஒரு கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு அம்மா அவங்கள நிர்வாணமா சித்தரிச்சு ஒரு படத்தை வெளியிட்டு இந்த நாம் தமிழர் கட்சிக்காரனும் அவ்வளவு ஐயக்கத்தனம் பண்றான். பேட்டியில வா ஒண்டி ஒண்டிக்கு மோதிக்குமான்றான். யார? ஒரு கண்காணிப்பாளரை சீமான். இவன் யாரு? இவன் என்ன பொறுப்புல இருக்கான்? அரசு பொறுப்புல ஒண்ணும் கிடையாது. இவனே ஒரு சோத்து மூட்டை. இவனுக்கு ஏதாவது இவனுக்கு சொந்தம் உழைச்சானா கிடையாது. அந்த அதிகாரி வந்து வருண்குமார் அதிகாரி, அவர் படிச்சு அதிகாரியாக தமிழ்நாட்டில் பொறுப்பேற்றிருக்காரு. அப்போ உங்களுக்கு சூடு சோறுனா எங்களோட உங்களுக்கு கூட இருந்திருக்கணும். நாம் தமிழ்காரன் கட்சிக்காரன்லாம் போட்டு அவன் செல்போன்லாம் ஆய்வு பண்ணுங்க. எல்லாம் அவங்க எல்லாமே தற்கொலைகள், ஆபாசம் ஆபாசம், பொம்பளை போய் எல்லா தனமும் வச்சிருக்கிற ஒரு ஆள் எங்கிட்ட அந்த நாம் தமிழ் கட்சி. நாம் தமிழர் கட்சியே கிடையாது, அது கார்பரேட் கம்பெனி. அது அவங்க மேல நடவடிக்கை வேண்டிய காவல்துறை இங்க இருக்கிற போராளிகள் மீது நடவடிக்கை எடுக்க நீங்க தயங்குறீங்க, தயாரா இருக்கிறீங்க. இதே ஐயோக்கியத்தனம். ஏன்னா எல்லா நாளுமே வந்து பெரியார் கைத்தறிய ஊனினே நடப்பெல்லாம் நீங்க எதிர்பார்க்க கூடாது. அது ஒரு நாள் இப்படி திருப்பிச்சுன்னா வச்சுங்களா, அது காவிக்கும் காய்க்கும் வித்தியாசம்லாம் போகும். ஏன்னா எங்களுக்கு வந்து சிறை என்பது தந்தை பெரியார் வந்து வழிகாட்டி போயிருக்காரு. அவர் சட்ட எரிப்பு போராட்டத்தில் தோழர்கள் அறிவிப்பு போட்டாராம், சிறைக்கு வாங்க, அங்கே வந்துட்டு வந்து வேலை இருக்குது அது இருக்குன்னு சொல்லக்கூடாது. சிறையில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், இறந்து கூட போகலாம். வாய்க்கரிசியை போட்டுக்கொண்டு தமிழ் சமூகத்தை பாதுகாக்க வாங்கன்னு சொன்ன பெரியார் தொண்டர்கள் நாங்கள். வாய்க்கரிசியை போட்டுன்னு தான் இன்றைக்கி நாங்கள் மேடையெல்லாம் நிற்கிறோம். மக்கள் மன்றம் இப்போ கூப்பிடுங்க, 10 பேரை 100 பேராக சிறைக்கு வருவாங்க. நாம் தமிழ் கட்சிக்காரன் நீ சிறைன்னு சொல்லித்தர வழக்குன்னு சொல்லி பாருங்க, நீ பெயிலுக்கு அவன் ஆள் தேடினாங்க புருஷன் வந்து போட்டுருப்பான். இப்போ அவங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. ஆனால் காவல்துறை என்பது எந்த ஆட்சி மாறினாலும் நீங்கள் வந்து ஒரு இங்கே தங்க காட்சி பொருள் தான் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் நீங்கள் தான் சீருடை பண்ணது ஒரு ஆள். அப்போ நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. RSS எடுபடியாக RSS ஏவல் நாயாக இருக்கக்கூடிய சீமானுக்கு அடிவழியாக இருக்கக்கூடாது. தோழர் இரவே என்று சொன்னாங்க, தடை போட்டாங்க. அது என்னங்க இது? திராவிட மாடல் ஆட்சிக்கு இருக்கிற பெரிய கேடே எதுன்னா, இங்க இருக்கிற ஆட்சியாளர், இங்க அரசு அதிகாரிகள் தான். அரசு அதிகாரிகள் முழுக்க திராவிட மாடல் அரசுக்கு எதிராக செயல்படுறான். அவங்க ஒண்ணு சொன்னா இவன் ஒண்ணு செய்யறான். அதுக்கு காரணம் இங்க ஆட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுடைய மேல ஆளுநர் இருப்பதாக நீ கருதுது. ஆளுநர் ஆகுது என்ன தகுதி? வெறி பிடிச்ச நாய், சொறி பிடிச்ச நாய் கூட ஆளுநர் ஆகலாம். ஆளுநர் ஆகுறது என்ன தகுதினா, ஒன்றிய அரசுக்கு சரியான புரோக்கர் வேலை செய்யறதுக்கு பேர் தான் ஆளுநர் வேலை. அதுக்கு படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அது நல்ல தெருப்பொறி நாயா இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்றிய அரசுக்கு விசுவாசமாக வாலாட்டக்கூடியது எதுவோ அது ஆளுநர் ஆகலாம். அது மக்களால் தேர்ந்தெடுக்கலாம் கிடையாது. அது மண்ணாங்கட்டியா இருக்கலாம், அது குப்பை பொறிக்கா இருக்கலாம், தெரு பொறிக்கா இருக்கலாம், ஆளுநர் ரவி மாதிரி கூட இருக்கலாம். அதுக்கு ஒரு அளவுகோல்லாம் கிடையாது. எல்லாம் அது எங்களுக்கு ஆளுநர் தோழர் சொன்ன மாதிரி ஆளுநரா அண்ணா சொன்னதுதான், நாட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் வேணாம். அதெல்லாம் எங்க வீட்டு எங்களுடைய வரி பணத்தோட தெண்ட செலவு தான் இந்த ஆளுநர். வரி கட்டல நீ கொடுக்குறதான் என் தோழர் சொன்னாங்க இலவசம், அதெல்லாம் எங்களோட வரி பணம். அதுல ஒரு நாய் இருக்குது, கேட்டு வார நீ எந்த அடிப்படையில் நீ இருக்கிறன்னா வரி கட்டுறியா? எதுவும் கிடையாது. என் கூட்டு வரி பணத்தை வீணாக்கின்னு நீ அங்கே ஆளுநராக இருக்கிற. நீ வந்து இங்கே ஒரு நான் தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பிரச்சனை நடந்துச்சுங்க, பாலியல் வழக்கு பிரச்சனை. அதை வன்மையாக கண்டிக்கிறோம். இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், அது எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. உங்களை எங்களை விட நீங்கள் பெண்கள் பாதுகாப்பு நின்றீங்களா? பொள்ளாச்சி பாலியல் நடந்துச்சுங்கன்னா மயிலா புடினீங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
டெல்லி சிறுமி கோயிலில் வச்சு பண்ணப்போ பேரணியாக வந்த பசங்கண்டா நீங்கள். இவங்க வந்து அந்த இவன் பாருங்க, எல்லா கட்சியும் மனு கூட்டம்லாம் பாருங்களா, நாம் தமிழர், இந்த விஜய் அவன் பாருங்க கட்சி ஆரம்பிச்சுங்க, என் பேச்சை நானே கேட்க மாட்டான், உன் பேச்சை எவன்டா கேட்பான். இவன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு வச்சுருவான், இவன் அடிக்கிற கூத்து, இவன் வித்தியாசமானவன். ஆர்எஸ் வந்து தொட்டிலாட்டம் பிள்ளைங்க இல்லைன்ற மாதிரி சீமான் வந்து வெளிப்படையாக பேசி கடிக்கிறது, இது பேசாமல் சைலண்டாக கடிக்கிறது, ரெண்டுக்குமே பூச்சி மருந்து போட்டு தள்ளி விட்டுற வேண்டியதுதான் இது. அது மாதிரி இந்த ஆளுநர் வந்து ஆளுநருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது தான் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி. யாரை கேட்கணும்? மாநிலத்தில் இருக்கிற காவல்துறை உள்ள போயிட முடியுமா? மாநில அரசியல்வாதி உள்ள போய் வந்து கேட்ட முடியுமா? முழுக்க முழுக்க ஆளுநர் கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்படி ஒரு பாலியல் பிரச்சனை நடந்துக்குது, ஆளுநரை சுதந்திரமா நாங்கள் செயல்பட விட்டு காவல்துறை கேட்கறது நியாயம். இல்லைன்னா உன் கட்டுப்பாட்டில் இருக்கிற இடத்துல இப்படி ஒரு பெண்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லிட்டு நீங்க மொத்தம்னா செருப்பு கொண்டு ஆளுநர் தான் மொத்திருக்கணும். ஆனால் இங்கே ஆட்சியாளர்கள் மீது வச்சு அதை தொடர்ச்சியாக வந்து அந்த போராட்டத்தை அரை மணி நேரத்தை கைது பண்ணிட்டாங்க குற்றவாளியை. அதை ஒரு பிரச்சனையா இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டே இருக்கான். பேசணும்னா யாருடாண்ணா சீமான் பேசலாமா? உனக்கு கட்டையே காரி முஞ்சி கிடக்குது, உனக்கு ஏன்டா அந்த வேலை? அவனோட விஜயலட்சுமி கதையில வந்து பல்வேறு கதைகளை சொல்லலாம். இவன் வந்து சீமானு கட்சி ஆரம்பிக்கிற பொழுது தோழர்கள்லாம் தெரியும், தோழர்லாம் அண்ணன் தம்பி இப்பதான் நாயகின்னு திட்டு இருக்காரு. சீமானு கட்சி ஆரம்பிக்கிறப்ப என்ன சொன்னான், ஈழத்தமிழச்சி அது விதவையை தான் திருமணம் பண்ணணும்னு சொன்னான் சீமான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னா அது யாரும் கிடைக்கல பிறகு இந்த மூஞ்சிக்கு. உடனே கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னா நான் ஈழ பெண்ணை திருமணம் செய்து கொள்வேன்னு சொன்னான். அங்கே சுத்தமாக வந்து வகுத்து பழப்புக்கு தேடுற பொண்ணு கூட மூஞ்ச குடிக்க விரும்பல பிறகு. தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் கயல்விழி திராவிடன் காளிமுத்து இவர் சொல்றாரு தமிழ் தேசியம், தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் என் தலைவர் என்றார். அந்த தலைவரை உயிரோடவோ பிணமாகவோ தூக்கில கொண்டு தமிழ்நாட்டில் கொண்டு தூக்கில போகணும்னு சொன்னார். சட்டசபை மன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார் ஜெயலலிதா பிரிவில் காளிமுத்து. அவர் திராவிடன் காளிமுத்து, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட காளிமுத்து. அவங்க இரண்டாவது மனைவி தெலுங்குன்னா தமிழ்னு சொன்னார்ல, அந்த தெலுங்கச்சி கயல்விழி தான் திருமணம் பண்ணிக்கிறார். இவரோட திராவிட இப்ப பாத்துங்க, இவர் தான் ஒரு இந்த புரட்சியாளர். நாம் தமிழ் கட்சிக்காரர் என்ன கேட்கணும், சூடு சோழனும் ஒரு கட்சிக்கு இருந்தா அந்த கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா தலைவரை நீங்க ஒண்ணு பேசுறீங்க ஒண்ணு செய்யறீங்க, இது நியாயமான்னு கேட்கணும். மது ஒழிப்பை பேசுறீங்க, நைட்டு பூரா நக்க முக்கா குடிக்கிறீங்க. திராவிட எதிர்ப்பு பேசுறீங்க, திராவிட கையில் கல்யாணம் பண்ண வந்துட்டீங்க, நீங்க வந்து எளிய பிள்ளைன்றீங்க, உங்களுக்கு 50 லட்சம் கார் வச்சுக்கிறீங்க, என்ன தலைவரை நீங்க பேச சரியான்னு கேட்கணுமா இல்லையா? எதையுமே கேட்காம தான் என்ன ஜெந்தா நீங்களா ஜடமா இருக்கிறீங்க. அப்போ ஒரு கேள்வி கேட்கணும். ஒரு கட்சியினோட கொள்கையை வடிவமைச்சுக்கிறான், அந்த கட்சிக்கு வந்து தலைவரே மீறான், ஒண்ணு அவனை கேட்டு வெளில வந்துடணும். அதை விட்டுட்டு ஏன்டா அவனை பாதுகாக்கிறீங்க?
உள்ள கெண்ட சோறடா நீங்களா, எது பேசினாலும் கை தட்டுறாங்க. இவன் வந்து இவன் மேடையில எது பேசினாலும் கை தட்டுறான். நாளைக்கு வந்து மலம் நல்ல உணவுன்னு ஆர்எஸ் சொல்லி ஊற்றி பேசினானா அதுக்கும் கை தட்டுறது கட்சியில் ஆளுகிறான். அப்படி ஒரு மோசமான ஜெந்தாவே இந்த கட்சியை வளர்த்துன வரான். இந்த கட்சி, இந்த ஓம் தமிழ் கட்சியை ஒழிச்சே ஆகணும். இந்த முருக கொஞ்ச நாள் பேசலாம், முருகரை பற்றி பேசினான்னா முருகர் தான் மாயம், முருகர் தான் எங்களோட மூத்த முப்பாட்டம் அப்படி இப்படின்னா முப்பாட்டம் முருகன் சொன்னா திரும்பி மாயம்னா கிருஷ்ணன். ஆனால் கிருஷ்ணன் அவனுக்கு கடவுள் தான். கிருஷ்ணன் வந்து சீமான் வணங்க வேண்டிய கடவுள் தான். ஏன்னா அந்த காலத்துல ரேப்பிங் கேஸை போக வேண்டிய ஆள் தான். இப்போ இவனுக்கு சரியான கடவுள் தான். அதுவும் அது அது மாதிரி மதத்தின் பேர்ல ஒரு நாள் அப்புறம் பேட்டி நான் சொல்றேன், இஸ்லாமியர்களை நம்ம தமிழர்கள் கிடையாது, அவங்களை எதிர்க்கணும்னா கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசலாம். இன்னைக்கு அப்படியே மாற்றி நான் சொல்றேன், பெரியார் அப்படி பேசினாருன்றான். அப்புறம் எந்த பேச்சையுமே நேருக்கு நேர்மையாக பேச ஒரு வக்கற்ற மனிதனாக, உன் பேச்சில் கூட ஒரு சரியான நபராக இல்லாமல் இவனுக்கு ஏது பணம்? இந்த அரசு வந்து திராவிட மாடல் அரசு, எதையே நீங்க பண்றீங்க, சாதனைலாம் பண்றீங்க. நீங்க வந்து இந்த சீமான் குறித்து ஆய்வு செய்யணும். அவன் சொத்து மதிப்பீடு, சொத்து எப்படி கிடைச்சுன்னு நீங்க பார்க்கணும். ஒன்றிய அரசு பார்க்காது, ஏன்னா ஒன்றிய அரசு தான் அவனை ஏவி விடுது. அப்ப தமிழ்நாடு சரியா இருக்குன்னா இந்த நாயை குறைஞ்சபட்சம் ஒரு திருட்டு கேஸா பிடிச்சி உள்ள போடு, இல்ல கஞ்சா கேஸா உள்ள போடு. இவனை எதுலையும் உள்ள போடாம வச்சிருந்தா இந்த நாய் தெரு தெரு குலைச்சிட்டே தான் இருப்பான். இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகும். ஐயா ஸ்டாலின் அவர்களே, தளபதி அவர்களே, தமிழ்நாட்டை வழிநடத்துகிற ஸ்டாலின் அவர்களே, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டாம், இவனை நீங்க கைது பண்ணணும். சட்டம் ஒழுங்கு நல்லா சரியா இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அதான் சரி. ஏன்னா பெரியாரை தொட்டிருக்கிறான், சட்டம் ஒழுங்கு எங்களால சிக்கலாகிறோம் பார்த்துட்டே இருக்கிறோம். அவனை கைது பண்ணி உள்ள போடுங்க. இல்லைன்னா அந்த நாய்க்கு வந்து நீங்க பென்ஷன் தர மாதிரி ஆகிடும், மாற்றுத்திறனாளி பென்ஷன் தர மாதிரி ஆகிடும். அதை உங்ககிட்ட நாங்கள் வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். அதை சட்ட ஒழுங்கு பிரச்சனை நீங்களே காரணமாயிடக்கூடாது. இதை ஒரு வேண்டுகோளை நாங்கள் வைக்கிறோம். இங்கே வந்து இந்த நாட்டில் தந்தை பெரியார் இல்லை என்று சொன்னால் வடநாடு சுற்றி பார்க்கணும் போயிட்டு, வடநாடு எப்படி இருக்குது, தமிழ்நாடு எப்படி இருக்குது. இன்றைக்கி வானொலியில் செய்தி கேட்டுக்கிறான், வானொலியில் செய்தி கேட்டுன்னு உட்காந்துக்கிறான். இன்றைக்கி நம்மால் அப்படியா 5 நிமிஷத்தில் செய்திகளை பரிமாறி கொண்டு இங்கே அங்கே என்ன உணவு? காலைல பான் பராகு, பான் பராக மென்னு இன்னைக்கு இங்கே தான் சுற்றி இங்கே வரோம். பான் பராக மென்னது போல இங்கே வரோம் துப்பின்னு கிடக்குறான். அதான் வடநாடு. தமிழ்நாட்டில் உலகம் முழுக்க இருக்கிற அறிஞர் விஞ்ஞானி பூரா நம்ம நாட்டுக்காரன், தமிழ்நாட்டுக்காரன் தான். அப்படி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இங்கே அடைஞ்சிருக்குதுன்னா அது காரணம் தந்தை பெரியார். இப்படி தந்தை பெரியாரை ஒருத்தர் இழிவுபடுத்தி பேசுகிறான். 50 ஆண்டு காலம் தமிழ்நாடு பின்னாடி போயிட்டான். ஆமா, இவன் எந்த பாட்டில் சொன்னானே தெரியல. அப்ப சாராய கடையெல்லாம் தெரு தெரு இருக்கப்ப சந்தையில் வச்சுக்கிறாங்க, அதை வச்சு சொல்றானா இல்லை வந்து அரசு மதுபான கடையை வந்து அதிகமாக திறக்காம குறைஞ்சி வச்சுக்கிறாங்க. எந்த அடிப்படையில் எதுவும் சொல்றானே தெரியல. பின்னாடி நிற்குதுன்றான். என்னடா பின்னாடி நிற்குது? வளர்ச்சியில உலகமே வியந்து பார்க்குற ஒரு இடத்துல தமிழ்நாடு இருக்குது. இவன் இப்படி பேசிட்டு இருக்கான் சீமான். சீமான் மாதிரி பல கோமாளிகள் மாறி மாறி வந்துனே இருக்கிறான். இந்த சீமான ஒழுக்க தனி மனித ஒழுக்கத்துல அதுவும் கிடையாது. இப்ப இவனை வந்து ஒரு அரசியல் ஆக்கி கொண்டு RSS திட்டமிட்டு தமிழ்நாட்டில் வேலை செஞ்சு இருக்குது. இங்கே வந்து ஒரு பக்கம் வந்து அரசியல் மேடையெல்லாம் வந்து அநாகரிக மேடையா வர மாத்தி இருக்கிறான். செருப்பு தூக்கி காட்டுறான் மேடையில. இவன் செருப்பு தூக்கி காட்டுறான், இவன் மச்சான் அண்ணாமலை ஷூவை தூக்கி காட்டுறான். என்ன இது? இவனா செருப்பை காட்டிட்டு போட்டுன்னு போயிட்டான். அவன் ஷூவே போட மாட்டான்ட்டான் அண்ணாமலை. பாருங்க, சாவ வரைக்கும் அவன் ஷூவே போட மாட்டான் பாருங்க. அவன் என்ன சொல்லிட்டு ஷூ போட்டான்னா, ஷூ போட மாட்டேன்னா நான் வந்து திமுகவை அகற்றும் வரை நான் இனிமேல் செருப்பே போட மாட்டான்ட்டான். அப்ப நீ வாழ்நாள் முழுக்க செருப்பே போட போறது கிடையாது. இவன் செருப்பு தூக்கி காட்டினான், அவன் போட்டுன்னு போயிட்டான். அதனால அண்ணாமலை தான் இன்னைக்கு ஆதரவு. ரெண்டு பேரையும் பாருங்க, கேடி ராகவன் ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணான்னு சொல்லிட்டு முதல் ஆதரவு சீமானு. இன்னைக்கு இவன் பேசுறதுக்கு ஆதரவு அண்ணாமலை. ரெண்டு பேரும் ஒற்றுமையும் பாருங்க. அப்படியே இவன் பாஜகவும் நாம் தமிழர் கட்சிலாம் பிரிச்சுலாம் பார்க்க தேவையில்லை. ரெண்டுமே பாலியல் கட்சி, ரெண்டுமே பொறுக்கிகளை வச்சுக்கிற கட்சி, ரெண்டுமே எப்படிப்பட்ட ஆளை வச்சுக்கிறான்னா, அடிக்கடி நான் சொல்ற மாதிரி தான். இந்த பொங்கல் விழா வந்து போச்சு, பொங்கலுக்கு போனால் எல்லா கடையிலும் ஒரு ஸ்கீம் போட்டுருவான் பாருங்க. ஒரு டிவி வாங்கினா ஒரு மிக்சி இலவசம், ஏசி வாங்கினா ஒரு செல்லு இலவசம் கொடுப்பான் பாருங்க. அது மாதிரி ஒரு ரேப் பண்ணால் உனக்கு மாநில பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், 2 ரேப் போனால் உனக்கு கட்சியில் உனக்கு துணை பொதுச் செயலாளர், ஒரு 3 ரேப் பண்ணால் உனக்கு துணைத் தலைவர். அது மாதிரி ஒரு கட்சி தான் பாஜக, அந்த நாம் தமிழர் கட்சிலாம். அப்போ இதையெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் அரசு வந்து அது சரியாக வேலை செய்யணும். அரசு கிட்ட சம்பளம் வாங்குற காவல்துறை நேர்மையாக வேலை செய்யணும். நீங்கள் காவல்துறையா காவித்துறையா காக்கித்துறையான்னு தெரியாத அளவுக்கு வேலை செய்யக்கூடாது. காவியர் என்பவர்கள் வந்து பொறுக்கிகள், காக்கிகள் என்பது வந்து பொறுக்கிகள் வந்து காவந்து பண்றவங்க. ரெண்டு பேருக்கு வித்தியாசம் தெரியாமல் போய்விடக் கூடாது. ஆகவே தமிழ் சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு உண்டு. ஆகவே காவல்துறை இந்த பொறுக்கி எச்சக்கால சீமானை கைது செய்யணும். நீங்க கைது செய்யலன்னா நாளைக்கு எங்களை கைது செய்யற மாதிரி இருக்கும். நீங்களே முடிவு செஞ்சுக்க வேண்டியதுதான். ஏன்னா இனிமேல் அதிகமாக அனுமதிக்க முடியாது. பெற்ற தாயினும் மேலாம நாங்கள் பெரியாரை பார்க்குறோம். பெற்றது தான் தாய் தந்தை. ஆனா எங்க இந்த நாட்டில் சுயமரியாதையோடு இன்னைக்கு நான் நிற்கிறோம், தமிழ் சமூகத்தை நிற்கிறோம் அப்படின்னா பெரியார் தான் காரணம், புரட்சியாளர் அம்பேத்கர் தான் காரணம். இந்த மாதிரியான தலைவர்களுக்கு எதிராக ஒருத்தன் பேசினா நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். எல்லா தலைவருக்குமே அது குறித்து வந்த கண்டன அறிக்கைலாம் வெளியிட்டுனே இருக்கிறாங்க. போன மாசம் அமித்ஷா பேசினான் அம்பேத்கர் குறித்து, இந்த மாசம் சீமான் பேசுகிறான்.
ரெண்டு பேரும் ஒரே ஏறு தான். இன்னும் அவன் டெல்லியில் இருக்கிறான், அவன் தமிழ்நாட்டில் இருக்கிறான். அவன் அரசு பொறுப்பாகிறான், அவன் அதிகார வர்க்கத்தாரன், அதிகார வர்க்கத்துக்கு ஏவல் நாயா இருக்கிறான். ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஆக இந்த மாதிரியான நபர்கள்லாம் தூக்கி போடணும். பார்ப்பன பயங்கரவாதம் என்பது ஒரு நாளும் நேருக்கு நேர் மோதாது. அது எப்போதுமே வந்து கைத்தறியில கையில வச்சுனே இருக்கும். சாதியின் பேர்ல அங்கே ரெண்டு மாங்காக்களை வச்சுக்கிற மாதிரி இங்கே மதத்தின் பேர்ல இந்த கேட்டு ராகவன் எச் ராஜா மாதிரி நாயெல்லாம் வச்சுக்கிற மாதிரி தமிழ் தேசியத்தின் பேர்ல இன்னைக்கு வந்து சீமானும் மணியரசனும் வச்சுக்கிறாங்க. மணியரசன் அப்படி இந்த மணியரசனை பார்க்க பார்த்தா அந்த செய்தி ஞாபகம் வந்தது. தமிழ் தேசியத்தின் தந்தை என்று அழையுங்கள் அழையுங்கள் சொல்லினே இருந்தாங்க. அந்த மணியரசன் அந்த இன்னைக்கு என்ன சொல்றான், தமிழக தலைவர் எப்படி பெரியார் ஆகிறார், தமிழரே கிடையாது. ஏண்டா உனக்கு வயசான காலத்துல வேலைக்கு போக முடியலன்னா உனக்கு வகுத்து பொழப்புக்கு நீ பொறுக்கி தின்ன போயிட்டேன்னா அதுக்காக நீ பெரியார் தான் நினைப்பீங்களா? எல்லாம் வேலைக்கு போக முடியாது. இந்த மாதிரி பேசி பொறுக்கி தின்னு தான் ஆகணும் உங்களுக்கு. இப்படிப்பட்ட சூழலை திட்டமிட்டு உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். இது எல்லோரும் நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். சீமானை பற்றி பல்வேறு செய்திகள் இருக்குது. ஆனால் தனிப்பட்ட விவகாரத்தெல்லாம் பேசி உட்காந்துக்கணுமான்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவனை பற்றி எனக்கு தெரியாததுலாம் கிடையாது. அவன் சிறை வாழ்க்கை, அவன் தனிப்பட்ட வாழ்க்கை, அவன் எப்படி வாழலாம் போனான் எல்லாமே தெரியும். இவனுக்கு எந்த வேலைக்கும் போகாத, இவனுக்கு ஒரு 50 லட்சம் காரு, அவன் மனைவிக்கு ஒரு 40 லட்சம் காரு, அவன் கூட தெண்டை சோறு மாதிரி இவனே ஒரு தெண்டை சோறு, இவனை சுற்றி ஒரு 10 தெண்டை சோறு, இப்படி இது எல்லாத்துக்கும் சாப்பாடு, வாகன செலவு, இதெல்லாம் கணக்கு பண்ணா இவன் வந்து ஒரு அம்பானி வாழ்க்கை வாழ்ந்துக்கிறான். அதெல்லாம் பின்புலம் யார் என்று தமிழ்நாடு அரசு விசாரிக்க வேண்டும். இந்த நாயை கைது செய்யணும். இந்த நாயை பிடிச்சி முனிசிபல் நாய் வண்டியில் தூக்கி போட்டு போட்டு மெரிக்கணும். இல்லைன்னா நாங்களே பிடிச்சி மெரிப்போம் என்பதை சொல்லி இந்த அரசுக்கு கோரிக்கை வைத்து வாழ்க பெரியார், வாழ்க அம்பேத்கர். நன்றி, வணக்கம்.